அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சான் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். சூறா யூஸுப் நீண்ட நாளைக்கு பின்னால் மீண்டும் நாங்கள் ஆரம்பிக்கிறோம். இந்த தஃப்சீர் வகுப்பு மிச்சம் நீண்டு கொண்டு போகுது இல்லையா? சரி, அவசரமாக பிரித்து கொள்வோம் மேலா. ஆனால் நாங்கள் என்ன செய்வோம், அவசரமாக போக வேண்டிய ஒரு தேவை ஒன்றும் இல்லை. இப்போ நாங்கள் தஃப்சீர் சூரா யூசுஃபில் எது வரைக்கும் நாங்கள் வந்து சேர்ந்துருக்கிறோம்?
அவங்க அந்த சிறைச்சாலைக்கு தண்டனைக்கு நிறைவு செய்யப்பட்ட
ரைட், அவங்க சிறைச்சாலைக்கு போகின்ற வரைக்கும் வந்துட்டோம் இல்லையா? போகின்ற வரை ஏன் சிறைச்சாலைக்கு போகிறாங்க என்கிற பகுதியெல்லாம் முன்னால் வந்துச்சு, அப்படித்தானே? சரி, அதில் என்ன வந்துச்சு அப்படின்னு கேட்டால், இப்போ யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு மோகம் கொண்டு அவருடைய எஜமாட்டி என்ன செய்கிறார்?
தவறான
தவறான நடத்தைக்காக வேண்டி அவரை அழைக்கிறார். அழைக்கின்ற பொழுது அவர்கள் என்ன செய்தார்கள்? அங்கிருந்து ஓடி விடுகிறார்கள். அப்ப அந்த ஓடுகின்ற பொழுது அந்த கதவுக்கு முன்னால் யார் வந்து நிற்கிறார்? அந்த பெண்ணுடைய கணவன் வந்து நிற்கிறார். இப்ப இது வந்து இந்த தவறு இழைத்தது யார் என்ற ஒரு பகுதி அப்படியே போணுச்சு இல்லையா? அப்ப ஆதாரங்களை அடிப்படையாக வச்சு என்ன சொல்லப்பட்டுச்சு? குர்ஆன்ல அல்லாஹ் சொல்கிறார். அப்ப அடையாளம் என்ன சொல்லப்பட்டுச்சு? ஆதாரம், அவருடைய ஆடை பின்பக்கமாக கிழிக்கப்பட்டிருந்தால் யார் தவறு இழைத்தவள்? அந்த பெண். முன்பக்கமாக கிழிந்திருந்தால் யார் தவறித்தவர்? அவர். அப்ப ஆடை எவ்வாறு கிழிந்திருந்தது? பின்பக்கமாக கிழிந்திருந்தது. அப்ப தவறு இழைத்தது யார்? அந்த பெண். சரி, இப்ப இந்த செய்தி ஊரெல்லாம் பரவிட்டு, அப்ப அந்த ஊரெல்லாம் பரவிட்டு இந்த குடும்பம் வந்து ஒரு கண்ணியமான குடும்பம். இந்த குடும்பம் என்னது? ஒரு கண்ணியமான குடும்பம், அரசனோட, அதாவது நான் ஆட்சியோட சம்பந்தப்பட்ட ஒரு குடும்பம். அப்ப இது ஊரெல்லாம் என்னது பரவிட்டு, அதுவும் பெண்களுக்கு மத்தியில், இப்ப அவங்களோட தரப்புல இருக்கக்கூடிய பெண்கள் இருக்கிறாங்க தானே, அவங்களுக்கு மத்தியில் இது பரவிட்டு, பரவுனத்தோட எப்படி பரவுதுன்னு சொன்னா, எனது தனது அடிமை அல்லது தனது சேவகனை இந்த பெண் மோசமான நடத்தைக்கு அழைத்தாள் என்ற ஒரு செய்தி அப்படியே ஊரெல்லாம் பரவுது. அப்ப இவருடைய மானம் போகின்ற அளவுக்கு இந்த செய்தி பரவுகிறது. இப்ப பரவுகின்ற பொழுது இந்த செய்தி பரவி இவள் இழிவாக பேசப்படுகிறாள். நோக்கமும் என்னது? அவங்க பேசுறதுக்குரிய நோக்கம் என்னது? நாங்க பார்த்தோம், என்ன நோக்கம்? சரி, ஒரு அரசனுடைய மனைவின்னு வச்சுக்கொள்வோமே, அவளே மயங்குகின்ற அளவுக்கு அழகானவரா அவரு, அவரை பார்க்கணும் என்பது அவங்களுடைய நோக்கம். யாருடைய நோக்கம்? இவளுடைய மானத்தில் கை வைத்த பெண்கள் இருக்கிறார்களே, அப்ப இவளை மோசமாக பேசின பெண்கள் இருக்கிறார்களே, அவர்களுடைய நோக்கமும் அதுதான். அப்ப இவள் என்ன செய்யறாருன்னா, சரி இப்ப நாங்க என்ன செய்வோம்டா, யூசுஃபை வந்து அவருடைய அழகை நாங்க காட்டுவோம். எப்படி அழகா காட்டுறது? ஒரு விருந்து ஏற்பாடு செய்கிறார். ஒரு விருந்து ஏற்பாடு செய்து அந்த விருந்துக்கு அனைவரும் அழைக்கப்படுகிறார்கள். இப்ப அழைக்கப்பட்டு அந்த விருந்துக்கு அங்க என்ன செய்யப்படுகிறது? கத்தி ஒன்று கையில் கொடுக்கப்படுகிறது. அந்த கத்தியால் வெட்டி சாப்பிடுகின்ற ஒரு உணவும் கையில் கொடுக்கப்படுகிறது. இப்ப இதெல்லாம் கொடுக்கப்பட்டு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த எஜமான் பெண் முன்னால் வரச் செல்கிறார். அவர்கள் முன்னால் வருகிறார்கள். வருகின்ற பொழுது இவர்களுடைய அழகில் மயங்கிய அந்த பெண்கள் வெட்டுவது விரலையா அல்லது அந்த பழத்தையோ அல்லது அந்த உணவையா என்று தெரியாத அளவுக்கு அவர்களுடைய கைகளை வெட்டி கொள்கிறார்கள். கைகளை வெட்டி கொள்கிறார்கள். சரி, அப்ப இப்ப வெட்டி கொண்டதுக்கு பின்னால இவ என்ன சொல்றா? இவருடைய விஷயத்தில் தான் நீங்க என்ன செஞ்சீங்க, என்ன பழிச்சீங்க, இவ செஞ்சது தவறு, இவ பிழையா இல்லையா? பிழையே நியாயமாக பார்க்கிறான். எப்படி இப்படியே ஒரு அழகான ஒரு வீட்டில் வச்சுட்டு நான் எப்படி இருக்கிறது? இப்ப நீங்களே கையை வெட்டிட்டீங்க, அவ்வளவுக்கு என்ன நடந்துட்டு, அவ்வளவுக்கு ஒரு விஷயமும் நடந்துட்டு. அப்ப இவர் வீட்டில் இருக்கிறார். அப்ப இப்படி இருக்கின்ற பொழுது அப்ப தவறு ஒன்று நடக்காம இருக்கிறதுக்கு சான்ஸே இல்லையே என்று என்ன செய்கிறார்? ஒரு தவறை சரியாக்குவதற்கு அந்த காரணத்தை சரிப்படுத்துறார். அப்ப தவறை சரியாக்குறதுக்கு காரணம் சரியாக வந்தா தவறு சரியாயிடுமா? தவறு தவறு தான். சரி, அப்ப இவ சொல்றா. சரி, இப்ப சொல்லி இவ முடிஞ்சாச்சு. முடிஞ்சதுக்கு பின்னால இது எத்தனையாவது வசனம்? இது 32வது வசனத்துல இவ இவ்வாறு சொன்னான். சரி, இப்ப 33வது வசனம், இதுதான் நாங்க இன்றைக்கு பார்க்கின்ற புதிதாக பார்க்கின்ற வசனம். 32 நாங்க ஏற்கனவே பார்த்துட்டோம். சரி, இந்த 33வது வசனத்துல அல்லாஹு தாலா என்ன சொல்கிறான்? கால ரப்பி அஸ்ஸிஜ்னு அஹப்பு இலைய மிம்மா யத்ஊனனி இலை வ இல்லா தஸ்ரிஃப் அன்னி கைதஹுன்ன அஸ்பு இலைஹின்ன வ அகும் மினல் ஜாஹிலின். இது எத்தனையாவது வசனம்? இது 33வது வசனம். நீங்க குர்ஆனை உங்களோட மொபைல் எடுத்தாலும் பார்த்துக்கொள்ளலாம். சரி, கால காலன்னு என்னது? அவர் கூறினார். ரைட், அரபிக் கிளாஸ் வேலை செய்யுது. காலன் என்னது? அவர் கூறினார். ரைட். ரப்பி எனது இரட்சகனே. அஸ்ஸிஜின், சிஜின் எதுக்கு சொல்றது எங்களுக்கு தெரியும். சிஜின்டா சிறைச்சாலை எங்களுக்கு தெரியும். சிஜின் அஹப்பு, அஹப்புண்டா எனக்கு மிகவும் விருப்பம்.
எனக்கு மிகவும் விருப்பம். இலைய, இலையண்டா எனக்கு, மிம்மா எதுஊனனி இலைஹி, எதுஊன்னா என்னது? தாண்ட என்னது? அழைக்கிறது. நாங்கள் தாவாண்டெல்லாம் சொல்லுவோமே எதுஉ, அப்போ அதுல இருந்து வந்தது அது எதுஊனனி இலைஹி, எதன் பக்கம் அவர்கள் என்னை அழைக்கிறார்களோ அதை விட எனக்கு எது மிகவும் விருப்பமாக இருக்குது? சிறைச்சாலை விருப்பமாக இருக்குது. இப்போ உங்களுக்கு கருத்து, இப்போ இந்த இப்படி கருத்து சொல்ல போது உங்களுக்கு அதில் என்ன நாடப்படுகிறங்கிறது உங்களுக்கு தெளிவாக விளங்கும். அப்போ யார் அழைக்கிறார்கள்? அந்த பெண்கள். அந்த பெண்கள் எதுக்கு அழைக்கிறார்கள்? மோசமான நடத்தைக்கு அழைக்கிறார்கள். அந்த மோசமான நடத்தையை விட எனக்கு எது மிகவும் விருப்பமானது? சிஜின். ஏன்? இவர்களுடைய தூண்டுதல்கள், இவர்களுடைய மோசமான எண்ணங்களை விட்டும் நான் ஒதுங்கியிருப்பேன். அஸ்ஸிஜின். சரி, வ இன் லா, அது எப்படி இருக்குது? வ இன் லா தான் வ இல்லா, வ இல்லா அவ்வாறு இல்லை என்றால், வ இல்லா தஸ்ரிஃப் அன்னி கைதஹுன்ன, நீ இப்ப தஸ்ரிஃப்னா என்னது? சரஃப்னா திருப்புறது. திருப்புறண்டா நாங்கள் சொல்லுவோம் எங்களுக்கு வார ஒரு ஆபத்தை திருப்பி விடுறது இல்லையா, தட்டி விடுறது இல்லையா, தட்டி விடுறது இதுக்கு சொல்லுவோம் நாங்கள். இதுதான் சரஃப்னு சொல்ல தஸ்ரிஃப். வ இல்லா தஸ்ரிஃப், நீ தட்டி விடவில்லை என்றால் அல்லது திருப்பி விடவில்லை என்றால், அன்னி என்னை விட்டும், யாரை விட்டும்? என்னை விட்டும். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. வ இல்லா தஸ்ரிஃப் அன்னி, யார்கிட்ட கேட்கிறாங்க? அல்லாஹ்ட்ட சொல்றாங்க. நீ என்னை விட்டும் திருப்பி விடவில்லை என்றால் கைதஹுன்ன, கைது என்னது? சூழ்ச்சி. சூழ்ச்சின்னு சொல்லலாம். வேற என்ன சொல்லலாம்? சூழ்ச்சி. சூழ்ச்சிங்கிற தெளிவான சொல் சூழ்ச்சி. கைதஹுன்ன, ஹுன்னண்டா அந்த பெண்களுடைய அவர்களுடைய சூழ்ச்சியை என்னை விட்டும் நீ திருப்பி விடவில்லை என்றால் அஸ்பு, அஸ்புண்டா சாய்ந்து விடுவேன், மனிதன் சாய்ந்து விடுவேன், இலைகின்ன அவர்களின் பக்கம். பலகீனத்தை, மனிதன் என்ற பலகீனத்தை சொல்றாரு. அஸ்பு இலைகின்ன வ அகுன் மினல் ஜாஹிலீன். வ அகுன் என்னது? நான் ஆகிவிடுவேன். மினல் ஜாஹிலீன், ஜாஹிலீன்டா அறியாதவர்களில் நின்றும் நான் ஆகிவிடுவேன், மடையர்களில் நின்றும் நான் ஆகிவிடுவேன் அப்படின்னு யார் சொல்றாங்க? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்ன செய்தி அல்லாஹ் தாலா குறிப்பிடுகிறார். இப்ப கருத்து தெளிவா இல்லையா? கருத்து தெளிவு. சரி, அப்ப இதுக்கு ஒரு கருத்து சொல்லலுமா? கால, அவர் கூறினார். யாரு? யூசுப். ரப்பி, சத்தமா சொல்லுங்க, ரப்பி என்னது? ரட்சகனே. அஸ்ஸிஜினு, சிறைச்சாலை அஹப்பு இலைய, அஹப்பு இலைய எனக்கு மிகவும் விருப்பமானது. மிம்மா யத்ஊனனி இலைஹி, அவர்கள் எதன் பக்கம் என்னை அழைக்கிறார்களோ அதை விட எனக்கு சிறைச்சாலை மிகவும் விருப்பமானது. வ இல்லா தஸ்ரிஃப் அன்னி கைதஹுன்ன, வ இல்லா தஸ்ரிஃப் நீ திருப்பி விடவில்லை என்றால், அன்னி என்னை விட்டும், கைதஹுன்ன அவர்களுடைய சூழ்ச்சியை சதியை, அஸ்பு இலைஹின்ன அவர்களின் பக்கம் நான் சாய்ந்து விடுவேன். வ அகுன் அவ்வாறு சாய்ந்து விட்டால், வ அகுன் மினல் ஜாஹிலின் நான் மழையர்களில் நின்றும் இல்லாது அறிவீனர்களில் நின்றும் நான் ஆகிவிடுவேன். சரி, இப்ப இந்த வசனத்தை நாங்க விளங்குகின்ற பொழுது முதலாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறைச்சாலை எனக்கு மிகவும் விருப்பமானது என்று சொல்கிறார்கள் இல்லையா? சிறைச்சாலை எனக்கு விருப்பம். அப்ப சிறைச்சாலை எதற்கு அவர்கள் சொல்கிறார்கள் கேட்டால், இவர்களுடைய இந்த மோசமான அந்த சூழ்ச்சி, அந்த சூழ்ச்சியில இருந்து தப்பித்துக் கொள்வதற்கு எனக்கு சிறைச்சாலை தான் எனக்கு பாதுகாப்புன்னு, அது என்னது, அது எனக்கு சிறந்தது. ஏன்னா இதிலிருந்து தப்பணும், இது மிகவும் ஆபத்தான ஒரு விஷயம். அதே நேரத்தில் இவர்கள் இன்னொரு விஷயத்தையும் பதிவு செய்கிறாங்க. என்னன்னு கேட்டால், இப்ப சிறைச்சாலை என்பது ஒரு தண்டனை, அப்படித்தானே? சிறைச்சாலை வந்து நாங்க வந்து சந்தோஷத்துக்கு போற இடம் ஒன்று இல்லை, அது ஒரு தண்டனை. இப்ப இந்த தண்டனையை ஏன் தேர்வு செய்கிறார்கள்? ஏன் தேர்வு செய்கிறார்கள்? அந்த பெண்களால் வருகின்ற அந்த தீங்கு, பாவம், அதை விட்டு சிறைச்சாலையை தேர்வு செய்கிறார்கள், அப்படிதானே? இப்ப உலகத்தில் வருகின்ற ஒரு அது ஒரு சிறியோர் இன்பத்தை தரக்கூடியது, சிறியோர் இன்பம். அந்த இன்பத்தை அனுபவிக்கல தண்டனை கிடைக்கிறதுனால உலகத்தோட முடிஞ்சாச்சு. அந்த இன்பத்தை, அந்த பாவத்தை அனுபவிக்காட்டி உனக்கு தண்டனை தருவேண்டா, அந்த தண்டனையும் சிறிய ஒரு தண்டனை, குறுகிய காலத்துக்கு வரக்கூடிய தண்டனை. அப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க எதை யோசிக்கிறாங்க? நான் பாவம் செய்து அல்லாஹ்விடத்துல போய்த்து நின்று அது அல்லாஹ் தஆலா என்னை மன்னிக்கலண்டா எனக்கு அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அந்த தண்டனைக்கு நான் பொறுமையாக என்னால் இருக்க முடியாது, அது நீடூடி காலமான தண்டனையாக இருக்கும், நீண்ட காலம் உள்ள ஒரு தண்டனையாக இருக்கும் என்பதை அவர்கள் விளங்கி என்ன சொல்கிறார்கள்? இல்லை, இந்த பாவத்தை செய்யாட்டி நீங்க என்ன சிறையில போடுறதாக இருந்தா சிறையில போட்டுருங்க, பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லி அவர்கள் அந்த இடத்துல அவர்கள் கூறுகிறார். அதே நேரத்தில் வஅக்கும் மினல் ஜாஹிலின் ஒரு வார்த்தையை பார்க்கிறான் இல்லையா? இந்த சூழ்ச்சியை திருப்பவில்லை என்றால் நான் எப்படி பேத்திருவேன்? நான் அறியாதவர்கள், அறிவீனர்கள் என்றும் ஆகிவிடுவேன். அறிவீனர்கள் என்ற சொல் ஏன் இந்த இடத்துல பாவிக்கப்பட்டிருக்குன்னு கேட்டால், நீங்க பாருங்க, உலகத்தில் கிடைக்கின்ற சிறிய சிறிய இன்பத்திற்காக வேண்டி, சிறிய சிறிய அழிஞ்சு போகின்ற அந்த ஆசைக்காக வேண்டி மறுமை வாழ்க்கையே விற்கின்ற ஒரு கூட்டம் இருக்கிறார்கள் இல்லையா? அவர்கள் யாரு? மடையர்களா இல்லையா? அவங்க யாரு? அவங்க சுத்தமான மடையர்கள். ஏண்டா உலகத்தில் கிடைக்கின்ற அந்த இன்பம் எவ்வளவு காலத்துக்கு இருக்க போகுது? குறுகிய ஒரு காலத்துக்கு இருக்க போகுது. அந்த இன்பத்தை அனுபவிச்சு பாவத்தை சம்பாதித்து நாளை மறுமையில் கிடைக்கின்ற அந்த சுவர்க்கம், அழிவே இல்லாத சுவர்க்கம், அந்த சுவர்க்கத்துக்கு தடையாக இந்த பாவம் அமைய போகிறது. ஆனா இந்த உலகத்தில் கிடைக்கின்ற அந்த இன்பம்தான் அவனுக்கு பெரிதாக விளங்கினால் அவன் யார்? அவன் யார்? அவன் மடையன். அந்த செய்தியும் என்ன செய்யறாங்க இந்த இடத்துல பதிவு செய்கிறான். சரி, இந்த வசனத்திலிருந்து நாங்கள் பெற வேண்டிய படிப்பினைகள் அப்படி என்ன அப்படின்னு கேட்டால், இதுல முதலாவது விஷயம் சிஜின். சிஜின்னா என்னது? சிறைச்சாலை. ஒருவர் சிறைச்சாலை போனவங்களுக்கு தெரியும், அங்க அந்த சிறைச்சாலையில் எந்த அளவுக்கு அவர்களுக்கு தண்டனை இருக்கும்னா, அந்த 24 மணித்தியாலமும் நினைத்து நினைத்து கஷ்டப்படுகின்ற அளவுக்கு தான் அந்த ஒவ்வொரு நிமிடத்தையும் அவங்க செதுக்கி வச்சிருப்பாங்க. அப்படிதான் சிறைச்சாலை இருக்கும். அப்ப நீங்க பாருங்க, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அவங்க சித்திக் இல்லையா, அவங்க உண்மையாளர் என்பதற்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு என்ன தெரியுமா? நான் இந்த பாவத்தை விடுறேன், சரியா, நீங்க சிறையை தந்தாலும் பரவாயில்ல ஒரு வார்த்தை சொல்றாங்களே, நீங்க என்ன செஞ்சாலும் பரவாயில்ல, அந்த பாவத்தை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி சில மக்கள் ஒதுங்குவாங்களே, அவங்க ஈமானில் உண்மையாளவர்கள். அவங்க யாரு? ஈமான்ல உறுதியானவர்கள், உண்மையாளர்கள். நாங்கள் அவங்கள சில மக்கள் என்ன செய்வாங்கன்னா, பாரு அதை எடுத்துட்டு அங்கால போய் என்ன சரி செஞ்சு விட்றதான்னு என்ன சில மக்கள் சொல்லுவாங்க. இல்லை, நான் இதை செய்யவே மாட்டேன், என்னால் முடியாது, இது அல்லாஹ்வுக்கு மாறானது, அல்லாஹ் பொருந்தி கொள்ள மாட்டான் என்பதற்காக வேண்டி அவங்க ஒதுங்கி கொள்வாங்களே, அவங்க வந்து உண்மையாளர்கள் என்ற ஒரு பகுதியை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இந்த வசனத்துல சொல்லி காட்டுறான். சரி, இரண்டாவது விஷயம் நாங்கள் விளங்கி கொள்ள வேண்டி அல்லது நாங்களே தெரிஞ்ச விஷயம்தான். சிறைச்சாலைக்கு போறவங்க யார் போவாங்க?
எங்களுக்கு என்ன தெரியும்? யார் போவாங்க? தவறு செய்தவங்க போவாங்க. சரி, தவறு செய்தவர்களின் வீடு மாத்திரமல்ல சிறைச்சாலை. நல்லா விளங்குவாங்க. யாரெல்லாம் இந்த உலகத்தில் நீதியாக நியாயமாக மார்க்கத்தோட இல்லையா, மார்க்கத்தில் உறுதியாக வாழ நினைக்கிறார்களோ, சமூகத்துக்கு நாலு நல்லது செய்யணும்னு வாராங்களோ, அவங்களோட ஒதுங்கும் தளம் எது? சிறைச்சாலை தான். நிறைய வரலாறுகளை பார்க்கலாம். நாங்கள் இஸ்லாமிய இந்த Islam த்தை கட்டி பாதுகாத்த உலமாக்களுடைய வரலாறுகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிகமானவர்கள் சிறைச்சாலையில் இருக்கிறார்கள், இருந்தார்கள். அங்கே சிலர் அங்கே இருந்து மரணித்தார்கள். சிலர் என்ன செஞ்சாங்கன்னா சிறைச்சாலை கிடைச்சிருக்குதுன்னு சொல்லி அங்கிருந்து என்ன செஞ்சாங்க, கிதாபுகள்லாம் எழுதினாங்க, புத்தகங்கள்லாம் எழுதினாங்க. அவங்களுக்கு அது ஒரு சந்தர்ப்பமாக பாவிச்சு கொண்டாங்க. இப்படி நாங்கள் அந்த வரிசையில் பார்த்தா அஹமது இப்னு ஹம்பல் ரஹிமவுல்லா அவர்களுடைய அந்த வரலாறு இருந்து எங்களுக்கு வரலாம் ஒவ்வொன்றா. அப்போ அப்படி என்னது, இந்த காலத்தில் கூட அதிகமானவர்கள் அவர்கள் வந்து உண்மையை சொன்னார்கள் என்பதற்காக வேண்டி சிறைப்பிடிக்கப்படுவார்கள், அல்லது உண்மையின் பக்கம் அதை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்கணும் என்பதற்காக பாடுபட்டார்கள் என்பதற்காக வேண்டி. அப்ப நாங்க என்ன முடிவெடுத்துடக்கூடாது? என்ன முடிவெடுக்கக்கூடாது? தோற்றத்தில் பார்த்தா அல்லாமா மாதிரி இருந்தார், என்னது அவுலியாக்கள் மாதிரி இருக்கிறாங்க, என்னதான் செஞ்சாலும் சரியா சிறைக்கு போய்த்தார் அப்படின்னு ஒரு காலம் முடிவெடுத்துடக்கூடாது. என்னது, அவர் உண்மையாக இருந்ததுக்காக வேண்டி சிறை பிடிக்கப்பட்டிருக்கலாம். அவர் சொன்னது உண்மை, அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதற்காக என்ன செய்யப்பட்டிருக்கலாம், சிறை பிடிக்கப்பட்டிருக்கலாம். இந்த பகுதியும் இந்த வசனத்தினூடாக எங்களுக்கு தெளிவாக விளங்குகிறது. சரி, அதே நேரத்தில் முக்கியமான ஒரு பகுதி என்னென்றால் அல்லாஹு தாலாவுடைய திருநாமங்கள், அவனுடைய வர்ணனைகள், அவன் வாக்களித்தவைகள், அவன் எச்சரிக்கை செய்தவைகள், இவைகளை எல்லாம் ஒரு மூமின் ஒரு முஸ்லிம் படிக்கல என்று சொன்னா அவன் என்ன செய்வான்? தவறிழைப்பதற்கு மிகவும் இலகுவாக அவனுக்கு இருக்கும். அப்ப அல்லாஹு தாலாவுடைய வர்ணனைகளை அவனுடைய பேர்களை தெளிவாக படிக்கின்ற பொழுது அல்லாஹ்வை பற்றிய அச்சம் வரும். அதே நேரத்தில் அவன் வாக்களித்த வாக்குறுதிகளும் வரும். அப்ப அவனுக்கு ஒரு பக்கம் ஆசை அவனை இழுக்கும், இன்னொரு பக்கம் அல்லாஹுடைய பயம் அவனை தடுக்கும். அப்படிதானே? ஒரு பாவம் செய்கின்ற பொழுது அல்லாஹுடைய திருநாமத்தை இவன் படிச்சிருக்கிறான், வர்ணனைகளை படித்திருக்கிறான், ரப்பு எப்படிப்பட்டவன் என்ற முழு அறிவும் அவனிடத்தில் இருக்கிறது. இருக்கின்ற பொழுது ஒரு பாவத்துக்கு முன் வருகின்ற நேரத்தில் அவனுக்கு என்ன செய்யும்? சுவர்க்கத்தின் ஆசை அவனை தடை செய்யும். இல்லை இல்லை, இதை செய்யக்கூடாது ரப்பு. அதே நேரத்தில் அல்லாஹுவை பற்றி அவனுடைய தண்டனையை பற்றியும் படிச்சிருப்பானா இல்லையா? படிச்சிருப்பான். அல்லாஹ் என்னை தண்டித்து விடுவான் என்பதற்காக வேண்டி அந்த பாவத்தை விட்டு என்ன செஞ்சிடுவான்? அவன் மொத்தமாக ஒதுங்கி விடுவான். சரி, அப்ப இந்த முக்கியமான பகுதிகளை கொண்டதாக இந்த வசனம் அமைந்திருக்கிறது. ஆகவே நாங்கள் சூறா யூஸுப் என்பது அப்படியே வாசிச்சு முடிச்சிட்டு அவசரமாக போகிறதுக்குரிய ஒரு சூறா கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு வசனமும் ஒவ்வொரு வார்த்தைகளும் நிறைய படிப்பினைகளை சொல்கின்ற ஒரு சூறா என்பதற்காக நாங்கள் என்ன செய்வோம், அவசரம் இல்லாமல் மெதுவாக போவோம். ஏன்னா வாழ்க்கைக்கு தேவையான நிறைய படிப்பினைகள் இருக்கிறது. வ ஆஹிரு Dawa அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.